தமிழ் பேசுகின்ற அத்தனை உறவுகளுக்கும் நான் இந்நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன விடயம் என்று பார்க்க போனால், கிராமிய பாடசாலைக்கான ஒரு உதவியைத்தான் நான் அந்த இடத்தில் நாடி வந்திருக்கின்றேன். உண்மையாகவே வந்து நான் சென்றிருந்த ஒரு பாடசாலையில் வந்து ஆசிரியர்கள் இருக்கின்ற கதிரை வந்து உடைந்த நிலையில் காணப்படுகின்றது. இது வந்து இருபது வருடங்களுக்கு முற்பட்டதாக இந்த கதிரை கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த கதிரை வந்து மரத்தாலான கதிரை, முதல் வருகின்ற ஒரு மரத்தாலான கதிரை, மரக்கதிரை. இந்த மரக்கதிரை உடைந்த நிலையில் தற்பொழுது அதுக்கு சில சில ரிப்பேர் வேலையெல்லாம் பார்த்து இருக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை, சொல்லக்கூட முடியாத ஒரு நிலையில்தான் அந்த கதிரைகள் அமைந்திருக்கின்றது. ஆனாலும் அந்த இடத்திலிருந்து அந்த ஆசிரியர்கள் படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்காக. எங்களுடைய பிள்ளைகள் நாளைய எதிர்காலத்தில் வந்து அவர்கள் நல்ல பிரஜைகளாக வரணும் என்று கூறி இன்று பல்வேறுபட்ட ஆசிரியர்கள் பல துன்பங்களையும் தாண்டி கொண்டு பல சவால்களையும் எதிர்த்து கொண்டு எங்களுடைய பிள்ளைகளுக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படியான ஆசிரியர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் அல்லவா? அதுக்காக வேண்டித்தான் அந்த இடத்தில் வந்து எனக்கு ஒரு விமர்சனத்தை வெளியிட்டிருந்தார்கள். இந்த கதிரைகள் எங்களுக்கு இருக்கிறதுக்கே மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. எங்களுக்கு ஒரு நல்ல கதிரைகள் கிடைத்தால் உண்மையாகவே வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக நாங்கள் கற்பிக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் அதிகமாக வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை எங்களுக்கு மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று அந்த இடத்தில் ஆசிரியர்கள் கூறியிருந்தார்கள். உண்மையாகவே வந்து இந்த கிராமிய பாடசாலைக்கான இந்த உதவியாக இந்த பத்து கதிரைகள் தேவைப்படுகின்றது. இதை உதவக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களும் தயவு செய்து உங்களால் உதவ முடியாவிட்டாலும் உதவக்கூடிய யாராவது ஒருவருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. என்னென்னு சொன்னால் பத்து கதிரைக்கு அதிகமாகத்தான் தேவைப்படுகின்றது. ஆனாலும் ஒரு பத்து கதிரை பத்து ஆசிரியர்களுக்கு கொடுப்பதற்கு, ஒரு நல்ல கதிரை அவர்களுக்கு வாங்கி கொடுப்பதற்கு தயவு செய்து அன்பார்ந்த உள்ளங்கள் இந்த கல்விக்காக, நாளைய எங்களுடைய பிள்ளைகளுக்காக, சந்ததியினருக்காக, இந்த கல்வி திட்டத்தை வளர்ப்பதற்காக எங்களுக்கு உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இடத்தில் மேலதிக விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே என்னுடைய என்னுடைய இலக்கத்தை தருகின்றேன். உங்களால் நிச்சயமாக வாங்கி கொடுக்க முடியும் என்றால் இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது மிக விரைவாக கொடுக்க வேண்டிய ஒரு உதவி திட்டமாக இருக்கின்றது. அன்பார்ந்த உள்ளங்களை இந்த இடத்தில் வரவேற்கின்றேன். உங்களுடைய உதவிகளை நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். அந்த உதவி திட்டத்தை நான் ஒரு அந்த கிராமிய பாடசாலைக்கு உங்களுடன் சேர்ந்து கொண்டே அதை சேர்ப்பதற்காக நான் எதிர்பார்த்திருக்கின்றேன். உதவக்கூடிய நல்ல உள்ளங்களை தயவு செய்து முன்வாருங்கள். கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.